சென்னை பிராட்வே பாரதி மகளிர் கல்லூரி வளாகத்தில் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் கலைஞர் நூற்றாண்டு கட்டிடத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். விழாவில் அமைச்சர்கள் பொன்முடி, சேகர்பாபு, எம்பி தயாநிதி மாறன், மேயர் பிரியா கலந்து கொண்டனர். விழாவில் உதயநிதி ஸ்டாலின் பேசியபோது கலைஞர் நூற்றாண்டு கட்டிடத்தை திறந்து வைப்பது பெருமை என நெகிழ்ந்தார். கல்லூரி தனக்கு மாமியார் வீடும் கூட என கலகலத்தவர் மாணவிகள் படிப்பதோடு விளையாட்டு வகுப்பை கட்டடிக்காமல் பயன்படுத்த கேட்டுக்கொண்டார்.
வீட்டுக்கு வந்திருக்கிறேன். என்னுடைய மாமியாரும் இங்கே அமர்ந்திருக்கிறாங்க. அவங்க இந்த கல்லூரியில கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருடங்களாக பேராசிரியராக சிறப்பாக பணியாற்றியவர்கள். எனவே பெருமையாக சொல்லி சொல்லியிருக்கின்ற என் மாமியார் வீட்டுக்கு மீண்டும் வந்திருக்கின்றேன். படிப்பில் மட்டுமல்ல, விளையாட்டிலும் கவனத்தை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். விளையாட்டுத்துறையின் அமைச்சர் என்ற வகையில் ஒரு கோரிக்கையை இங்குள்ள ப்ரொஃபசர்ஸ், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், விரிவுரையாளர்களும் ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகின்றேன். மாணவிகளுக்கான அந்த பிடி பீரியடை சயின்ஸ் மற்றும் மேக்ஸ் லெக்சரர்ஸ் கடன் வாங்காதீங்கன்னு கேட்டுக்கொள்கின்றேன். வேண்டுமென்றால் சயின்ஸ் மேக்ஸ் பீரியடை பிடி வகுப்புக்கு கடன் கொடுங்கள். ஆனால் மாணவிகள் உங்களுக்கு ஒரு கோரிக்கை, பிடி வகுப்பு தான் அப்படின்னு சொல்லி கிளாஸை கட்டடிச்சுட்டு வெளியில போயிடாதீங்க. தயவு செய்து விளையாட்டுக்கு இன்னும் அதிக முக்கியத்துவம் கொடுங்க என்று.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.